ohyesbakthi நேயர்களுக்கு வணக்கம். ஐப்பசி மாதத்தினுடைய பலன்களை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதை விட ஐப்பசி மாத விசேஷங்களை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ராசி சொல்லும் போதும் ஒவ்வொரு ந- விசேஷங்களை பற்றி நான் சொல்கிறேன். ஐப்பசி மாத விசேஷங்களும் ஐப்பசி மாதம் எவ்வளோ வலிமையானதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஐப்பசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய அளவு குறைந்து சூரியன் நீச்சமாயிருக்கிறது. அஹ் ஐப்பசி மாதத்தில் தான் சூரியன் நீச்சம், அதை சுக்கிரன் வலிமையாகிறது அப்படிங்கிறது அர்த்தம். சுக்கிரன் மகாலட்சுமி, மகாலட்சுமியினுடைய அருள் அருளாசி எல்லாமே ஐப்பசி மாதத்தில் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் தீபாவளி சமயத்தில் ஐப்பசி மாதத்தில் தீபாவளி சமயம் வந்து மகாலட்சுமி பூஜை பண்றோம், குபேர பூஜை பண்றோம். இந்த மகாலட்சுமி பூஜையும் குபேர பூஜையும் நம்ம அந்த வருஷத்துக்குள்ள செல்வ நிலை உயர்வுக்கும் நம்ம அ- அன்றாடம் உழைக்கிற உழைப்பினுடைய செல்வத்தை அதிகமா விரயம் பண்ணுவதையும் தடுப்பதற்கும், நம்மளுடைய ஆஸ்பத்திரி செலவுக்கே நிறைய காசை போட்டுக்கிட்டே இருப்போம். வீண் விரயமாக கடைகளுக்கும் ஹோட்டல்ல போய் கொடுக்கறது, நண்பர்களுக்கு கொடுத்து ஏமாறுறது, பிசினஸ் பண்றேன்னு சொல்லிட்டு ஏமாறுறது, இந்த மாதிரி ஏமாற்றமான செல்வத்தை இழக்கிறதுடைய தன்மையை குறைப்பதற்கும் இந்த மகாலட்சுமி பூஜை ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எல்லாரும் நினைச்சுக்கிறீங்க மகாலட்சுமி பூஜை பண்ணா நமக்கு செல்வ வளம் கூடும் அப்படின்னு நினைப்போம். அப்படி இல்லை, நம்ம இருக்கிற செல்வத்தை பேணுவதற்கு இந்த மகாலட்சுமி பூஜை ரொம்ப அவசியமானது. அதனால ஐப்பசி மாதம் நேர நேரத்தில் நம்ம வந்து மகாலட்சுமி பூஜை ரொம்ப அவசியம். சூரியனுடைய அளவு குறையும் போது மகாலட்சுமியின் அளவு கூடும். சூரியன் ச- சுக்கிரன் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா நேர்பகையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து காலையிலேருந்து உழைக்கிற ஒரு உழைப்பாளிக்குள்ள செல்வம் சேராத ஒருத்தருக்கு நைட்டு ஃபுல்லாக பார்ட்டி மாலை எல்லாம் சுத்துறவங்களுக்கு செல்வங்கள் சேருது. அப்போ இரவு நேரத்தில் நம்ம செல்வத்தை ஆக்குப்பை பண்ணக்கூடிய அவ்வளவு சக்தியும் நம்மளுக்கு இருக்குது. அதனால தான் துலாம் ராசியில் சனி உச்சமாகும் போது நம்மளுடைய இரவின் தன்மை அதிகமாகுது, சூரியன் சுக்கிரனுடைய தன்மை அதிகமாகுது, சூரியனுடைய தன்மை குறையுது. இந்த சமயத்தில் மகாலட்சுமியும் குபேர வழிபாடும் பண்ணும்போது நம்ம செல்வ நிலையை தக்க வைத்து செல்வத்தை விரயம் பண்ணாமல் நோய் நொடிகளுக்கு கொடுக்காமல் இருப்பது மிக சிறப்பாக இருக்கும். இந்த ஐப்பசி மாதம் நம்மளுக்கு மிக சிறந்த லட்சுமி வழிபாட்டுக்கு உகந்த மாதமாக எடுத்து பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும். இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, இந்த ஐப்பசி மாசம் நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை பிறப்பது ரொம்ப விசேஷமாக இருக்கிறது. வெள்ளிக்கிழமை பூரம் நட்சத்திரத்தில் பிறக்குது, அதுவும் ரொம்ப விசேஷம். பூரம் நட்சத்திரம், சந்திரன் வந்து பூர நட்சத்திரத்தில் இருக்குது ஐப்பசி மாதத்தில், அது சுக்கிரனுடைய அப்போ வலிமையான சுக்கிரன் ஆளும் ஆட்சியாக இந்த ஐப்பசி மாதம் நம்மளுக்கு உதவியாக இருப்பதனால் இந்த ஐப்பசி மாத வழிபாடு லட்சுமி வழிபாடை நம்ம சிறப்பாக பண்ணி தீபாவளி சமயத்தை சிறப்பாக பண்ணும்போது உங்களுக்கு வளமைகள் பல சேரும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இந்த தீபாவளி சமயத்தில் சுக்கிரன் வழிபாடான லட்சுமி வழிபாடு வந்து தீப ஒளியை ஏற்றி தீபங்களுக்கு இடையில் மகாலட்சுமி வைத்து தாமரை பூவில் அர்ச்சனைகள் பண்ணி பத்து ரூபா காயின் நூற்றி எட்டு காயினை வைத்து அர்ச்சனை பண்ணி நம்ம வழிபாடு பண்ணும்போது மகாலட்சுமியின் அம்சம் அதிகரிக்கும். மகாலட்சுமி வந்து உங்களுக்கு பரிபூர்ண அருளை கொடுப்பாள். அதனால எந்த எனக்கு ஜாதக ரீதியாக சுக்கிரன் வீக்கா இருக்குது, லட்சுமி வரவில்லை, நிறைய பணம் விரயமாகுது, நண்பர்கள்ட்ட ஏமாறுறேன், நோய் நொடிகளுக்கு கொடுக்குறேன், நிறைய திருடு போகுது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் மகாலட்சுமி பூஜையை, அதுவும் இந்த வருடம் சிறப்பாக இருக்கிறது. அதனால மகாலட்சுமி பூஜையை சிறப்பாக வழிபாடாக பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லுறேன். அதனால மகாலட்சுமி பூஜையுடன் நம்ம இந்த ஐப்பசி மாசத்தை பலன்களை தொடங்கலாம். இது ஒவ்வொரு ஒவ்வொரு ராசியை சொல்லும் போது இந்த ஐப்பசி மாசத்துடைய ஸ்பெஷலையும் சேர்த்து சேர்த்து சொல்லுவேன், சரிங்களா? அதாவது மகர ராசி rasipalan வந்து இந்த மாதம் எப்படி இருக்கும்னா, நிறைய அவமானங்களை சந்திக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஆஹ் மன விரக்தியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பொய் சொல்லுதல், நிறைய மறைத்தல் இருக்கும். வருமானத்தில் ஒரு ஒரு தேக்க நிலை இருக்கும். ஆஹ் எப்படியாச்சும் ஒரு வருமானம் வராதாங்கிறது எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆஹ் பதவி உயர்வு விஷயம்ங்கிறது வேலையில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும், ஆனால் அதுக்குள்ள அங்கீகாரம் கிடைக்காது. ஏன்னா ஒரு நிர்வாகத்தன்மை இப்போ முதன்மை வந்து கிடைக்காது அப்படிங்கிறது இருக்குது. மகர ராசிக்காரர்கள் அடிக்கடி அந்த தன்னுடைய கௌரவம் பாதிக்கும் போது அதீத கோபம் வருகிறது. அதிகமான கோபம் வந்து அது வந்து உங்களுடைய இந்த பங்க்சுவாலிட்டி டைமை வந்து ரொம்ப மிஸ் பண்ண வைக்கிது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அது பிறகு நிறைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் மன உளைச்சல்கள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத எடுக்கலாம். இறை வழிபாடு, தந்தையினால் ஹெல் உதவிகள் அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு ஒரு நல்ல குரு வந்து வழிகாட்டியாக இருப்பார். நல்ல குருவின் வழிகாட்டியில் நிறைய நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது மகர ராசிகள் காரர்கள் வந்து சேவிங்ஸ் பணத்தை கூட எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சேர்த்து வச்ச பணத்தை எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. மகர ராசிக்காரர்கள் வந்து மனதளவில் ரொம்ப வீக்காகவும் தன் உடலையும் வருத்தி கொண்டும் இருப்பாங்க அப்படிங்கிறதும் இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். டைவர்ஸ் ஆகிற அளவுக்கு கூட பிரச்சனைகள் உருவாகும். கணவனுடைய குடும்பத்தினால் நிறைய அவமானங்களை சந்திப்பீர்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வந்து நண்பர்களை நம்பி எந்த காரியம் செய்யாதீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு ரொம்ப விரயத்தை கொடுக்குறாங்க. நிறைய விஷயம் வீக்காக்க வைக்கிறதும் உண்டு. முயற்சிகளை ஃபுல்லாக தோற்று போகிற மாதிரி ஃபீல் ஆகும். மனம் விரக்தியே அது அடைவதாக இருக்குது. மகர ராசிகளுக்கு இந்த மாதம் சிறந்த மாதமாக இல்லை. அதனால் மிக கவனமாக ஒவ்வொரு செயலும் செய்யுங்க. எந்த செயலும் செய்யாமல் இருப்பது சிறப்பு. யார்ட்டையும் பேசாமல் இருப்பது சிறப்பு. ஏற்கனவே நீங்கள் ரொம்ப குழப்பவாதிகள். அதனால் நீங்கள் பேசாமல் நிதானத்துடன் ஒவ்வொன்றும் செஞ்சீங்கன்னா நிறைய மாற்றங்கள் உருவாகும். அதனால் அமைதியை மேற்கொள்ளுங்கள். நிறைய விரதங்கள் இருங்க. உணவு விஷயத்தில் கவனமாக இருங்க. கணவன் மனைவி விஷயத்திலும் கவனமாக இருங்க அப்படிங்கிறது இருக்குது. அதே போல் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு நிறைய மேலதிகாரியினால் நிறைய இன்னல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால் மேலதிகாரியிடம் கவனமாக இருங்க. அதாவது வழிபாடு முறைகள்ங்கிறது மகாலட்சுமி வழிபாடும் பெருமாள் வழிபாடும் எடுத்துக்கொள்வது சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து மூதாதையர்களுக்கு நன்றி சொல்லுதல், மூதாதையர்களை வந்து புகழ்ந்து பேசுதல், இதை மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு இந்த வருமான விஷயம், குடும்ப விஷயத்தில் பிரச்சனைகள் நீங்கும் அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் குலதெய்வ வழிபாடுகளில் குறைபாடுகள் இருப்பதினால் இந்த மகர ராசிக்காரர்கள் ஐப்பசி மாசத்தில் குல குலதெய்வ வழிபாடுகளை எடுத்துக்கொண்டால் மிக சிறந்த மாற்றங்கள் உருவாகும் அப்படிங்கிறது இருக்குது. அப்புறம் தாயை வந்து தாய்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குதல், தாய்க்கு துணிமணிகள் வந்து தானம் பண்ணுதல், இதெல்லாம் பண்ணும்போது உங்க மனவிரக்தியின் தன்மை குறையும் அப்படிங்கிறதும் இருக்குது. அதேபோல் ப படிப்பு சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம், வேலையில் வந்து ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வேலையை விடுவதற்கான ஒரு வாய்ப்புகளும் ஏற்படுவதற்கு உண்டு அப்படிங்கிறது இருக்குது. மகர ராசிக்காரர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமுடன் ஒவ்வொரு நான் சொன்ன கோயில்களும் பரிகாரங்களும் செய்து வரும்போது ஒரு மனதளவில் ஒரு தெளிவும் நிதானமும் உருவாகும். அமைதி முறைக்கு போ அமைதியான தன்மையை எடுப்பீர்கள். அது அமைதி தன்மை உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் கொடுக்கும். சில ராசி பலன்கள் நம்ம கேட்கும் போது நெகட்டிவாக தெரிஞ்சிருந்தா அந்த ராசி பலனுடைய பரிகாரங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா அந்த நெகட்டிவ் உங்ககிட்ட வரக்கூட வராது. ராசி பலன் கூட பொய்யாக மாறிவிடும். அதனால நீங்க பரிகாரங்களும் தெய்வ வழிபாடும் கரெக்டாக பண்ணீங்கன்னா ஒரு உங்களுடைய நெகட்டிவ் இந்த மாதம் இது நடக்கும் சொன்னது கூட நடக்காமல் போகும். அதனால இறை வழிபாடும் நம்ம சொல்ல வேண்டிய பரிகாரங்களும் கரெக்டாக பண்ணுங்க. பண்ணீங்கன்னா ஒரு சில மாற்றங்கள் கிடைக்கும். ஒரு லாங்காக ஒரு லைஃப் வந்து இந்த மாதிரி ஒரு வருஷம் ஃபுல்லாக நீ இதுதான் உன் விதி அப்படிங்கிற ஒரு சில விதிகளை நம்மளுக்கு நிர்ணயம் வச்சு அதை மாற்றுவதற்கு போராடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் ஒரு மாதத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் நம்மளுக்கு இதுதான் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை ஈஸியாக மாற்ற வேணாம். ஏன்னா கொஞ்ச கால அளவு தான். அந்த கொஞ்ச கால அளவில் உங்க உங்களுடைய பாயிண்டை வந்து நிறைய மாற்றங்கள் எடுத்துட்டு வரலாம். அது நம்மளுடைய பரிகாரங்களும் வழிமுறைகளும் எடுத்து நீங்கள் பண்ணலாம். ஆனால் லாங் லைஃபுக்குள்ள இதை வந்து நம்மளை மாற்றுவதற்கு போராடணும். rasipalan சொல்லும்போது பரிகாரங்கள் நீ இந்த பண்ணுங்கன்னு சொல்லணும்னா அந்த பரிகாரங்கள் செஞ்சோன்னா உங்களுக்கு அந்த ராசியில் நடக்கும் தன்மை கூட மாறிவிடும். அது வந்து ராசி பலனே தவறாக இருந்தால் கூட பரவாயில்ல, உங்களுடைய பரிகாரம் வந்து நம்மளுடைய பரிகாரம் சிறப்பான முறையில் செயல்படும். அதனால பரிகாரங்களை சிறந்த முறையில் செய்து உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் செய்யுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சரியான மாதமாக அது இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்த வேண்டிய கலர் வந்து பிங்கு, மல்டிப்ளை கலர் அந்த மாதிரி கலர்களை பயன்படுத்தலாம். வெள்ளை, பிளாக் அதெல்லாம் பர பயன்படுத்தக்கூடாது. அதே போல் மஞ்சள் கலர் வந்து தானம் கொடுக்கணும். மஞ்சளை வந்து தானம் கொடுப்பது சிறப்பாக இருக்கும். அது கிருஷ்ணர் கோயில் மஞ்சள் தானம் அல்லது நெய் தானம் கொடுப்பது நல்லது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு மகர ராசிக்காரர்கள் சொல்லும் வாக்கும் சிறப்புடன் இருக்கணும். நிறைய ரெ- அஹ் இங்க ஒன்று பேசிட்டு வெளியில ஒன்று பேசுறது, அந்த மாதிரி ரெட்டைத்தன்மை பேச்சுகள் நிறைய உருவாகும். அது உங்க வேலையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் நிறைய பிரச்சனைகளை உருவாகும். அதனால சொல்லும் செயலும் சிறப்பாக செய்தீங்கன்னா சில சம்பவங்கள், சில நிகழ்ச்சி, அஹ் சில மனவருத்தக்கூடிய செயல்கள் எதுவும் நடக்காது. அது மாதிரி நான் சொல்ற இறை வழிபாடும் செய்து மாற்றங்களை நிறைய உருவாக்கி வாழ்க்கையில் பல வெற்றிகளை பெற மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.